ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஹாய் ஃப்ரெண்ட், நீங்கள் நம்ம பார்க்க போகிற வீடியோ துலாம் ராசிக்கு ஏப்ரல் மாத பலன். துலாம் ராசி அன்பர்களே, தொழிலில் நல்ல ஒரு பணவரவை காணலாம். எந்த ஒரு விஷயத்தையும் எதிர்த்து வெல்லக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஏப்ரல் மாதம் உங்களுக்கு அமையுது. எதிரிகளிடம் போட்டியிட்டு வெற்றியை காணக்கூடிய ஒரு நேரகாலம் வந்தாச்சு. இதுவரையிலும் எதிரிங்கிட்ட கப்புன்னு அமைதியாக போயிட்டு இருந்த அந்த துலாம் ராசிக்காரங்க இனிமேல் எதிர்த்து அவர்களை ஓடவிடக்கூடிய ஒரு காலம் வந்தாச்சு. எவ்வளோ பொறுக்கணுமோ அவ்வளோ தூரம் பொறுத்துட்டீங்க. இனிமேல் உங்களுடைய விஸ்வரூபத்தை பார்க்க எதிரிகள் தயாராக இருக்கணும். இல்லைன்னா அவர்களை நீங்கள் தோக்கடிச்சு திருத்தாமல் விட மாட்டீங்க. அந்த மாதிரியான ஒரு காலம் உங்களுக்கு வந்தாச்சு. அதே போல் வாழ்க்கையில் இனிமேல் எதனா ஒரு சாதனை தேவை அப்படின்ற ஒரு மனதுக்கு வரக்கூடிய ஒரு வாய்ப்பும் இந்த துலாம் ராசிக்கு கண்டிப்பாக இருக்கும். இவ்வளோ நாள் இருந்துட்டோம், எதனா ஒரு பெருசாக சாதிக்கணுன்ற ஒரு ஆசை இருக்கத்தான் செய்யும். கொஞ்சம் நிதானம் தேவை. அதில் எந்த ஒரு விஷயத்தையும் இந்த துலாம் ராசிக்காரங்கிட்ட எளிதில் முடிச்சிட முடியும். அதனால் இவர்கள் தொழில் தொடங்குறதுக்கான வாய்ப்பு கூட இந்த ஏப்ரல் மாதம் உண்டு. எனினும் கொஞ்சம் நிதானம் தேவை. ஆலோசனை பெற்று தொழில் தொடங்குவது ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல விஷயம். ஆனால் அதற்கு முன் கடன் வாங்கி தயவு செய்து தொழில் தொடங்காதீங்க. கையில் இருந்தால் அதை பற்றி யோசிங்க. கடன் வாங்கி முன்னேறுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம் உங்களுக்கு இருக்கக்கூடிய காலகட்டம். அதனால் இருக்கிறத வச்சு சரிவர லைஃப் ரன் பண்ணுறது உங்களுக்கு நல்ல ஒரு மன நிம்மதியை தரும். அதனால் கொஞ்சம் நிதானத்துடன் இருக்க வேண்டும் துலாம் ராசி நேயர்களே. ஏன்னா நீங்கள் ஒன்று நினைப்பீங்க, பட் நடக்கிறது உங்களுக்கு ஆப்போசிட்டாக இருக்கக்கூடிய ஒரு காலம். அதனால் நிதானத்துடன் செயல்பட்டால் நிச்சயம் வெற்றிகள் உண்டு. அதே மாதிரி குடும்பத்தில் கூட சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வந்து மறையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நீங்கள் அதை பற்றி பெருசாக ஒன்றும் எடுத்துக்க தேவையில்லை. வந்தது வந்த மாதிரியே போயிடும். ஒரு சின்ன பிரச்சனைன்னு வச்சுக்கலாம், தன்னாரவே அது மறைஞ்சிடும். நீங்கள் அதை பற்றி பெருசாக போட்டு குழப்பிக்க தேவையில்லை. அதனால் துலாம் ராசிக்காரங்களே, அதிக மனக்கவலை தேவையற்றது. அந்த மாதிரி மனக்கவலையை வச்சுக்காதீங்க. எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் எதிர்த்து ஜெயிக்க முடியுன்ற தன்னம்பிக்கையோடு நில்லுங்க. வர பிரச்சனை தன்னாரவே ஒதுங்கி செல்லும். பட் காலம், அதாவது இந்த மாத தொடக்கத்தில் கொஞ்சம் கடினம் அளித்தாலும் மாத இறுதியில் உங்களுக்கு நல்லாவே ஒரு பலன் அளிச்சுட்டு போகக்கூடிய ஒரு காலமாக இருக்குது ஏப்ரல் மாதம். அதனால் துலாம் ராசி நேயர்களே, கவலை வேண்டாம். கவலையை ஒதுக்கிவிட்டு வெற்றியை ருசிக்க இறுதியில், அதாவது மாத கடைசியில் தயாராக இருங்க. அந்த டைமில் நீங்கள் எந்த ஒரு செயல் செய்தாலும் வெற்றிகள் உண்டு. ஆனால் நீங்கள் முயற்சித்து எதிரிகளை வெல்வது ஸ்டார்டிங், அதாவது ஏப்ரல் மாத தொடக்கத்தில் இருந்தே அதை நீங்கள் காணலாம். இதுவரையிலும் பொறுத்துட்டு போயிருப்பீங்க, பட் இனிமேல் பொறுக்க தேவையில்லை. நீங்கள் சரிவர அதில் சரியான ஒரு முன்னேற்றத்தை காண முடியும். தொழிலில் எதிரியை வெல்ல முடியும். கண்டிப்பாக எந்த ஒரு விஷயத்தையும் பிளான் பண்ணி செஞ்சு வெற்றியை நீங்கள் வந்து ஒரு விஷயத்தில் பிளான் பண்ணி செய்ய, அதாவது இப்போ இந்த காயை நவுத்தினா நமக்கு லாபம் இருக்குமா இருக்காதா அப்படின்றத தெளிவாக உணரக்கூடிய ஒரு குணம் படைச்சவங்க. இந்த விஷயத்தை எப்போ செஞ்சால் நமக்கு லாபம் இருக்கும், இப்போ செஞ்சால் நஷ்டமாக லாபமா அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு செய்யுங்க. நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் இந்த ஏப்ரல் மாதத்துலேருந்தே உங்கள் ராசிக்கு காண முடியும் வாழ்க்கையில். அதனால தான் சொல்கிறேன், விவசாயிங்களுக்கு கூட கொஞ்சம் கஷ்டம் அளிக்கக்கூடியது தாங்க இருக்குது. கொஞ்சம் நிதானத்துடன் முதலீடை ஒரு தொழிலில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதை கொஞ்சம் நிதானமாக பண்ணுங்கள். ஆலோசனை ஒருவரிடம் இருவரிடம் அந்த மாதிரி ஆலோசனை கேட்டுக்கிட்டு நீங்கள் தொழிலில் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. எந்த ஒரு விஷயத்தையும் அவசரப்பட்டு முதலீடு வேண்டாதீங்க, அப்புறம் பின்னாடி வருத்தப்படுற மாதிரி ஒரு சூழல் அமைஞ்சிடும். பட் உங்களுடைய உழைப்புக்கு ஊதியம் உண்டு. நீங்கள் சாதாரணமாக ஒரு 100 ரூபாய் முதல்ல வச்சுட்டு அதில் எடுக்கணும்னு நினைக்கிறது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயங்க. பட் ஒரு நாளைக்கு நான் 100 ரூபா கூலிக்கு போகணும்னு நினைக்கிறது அது ஒரு லாபகரமான விஷயம் உங்களுக்கு. அதனால தான் சொல்கிறேன், முதலீடுறதை விட உழைத்து சம்பாதிப்பதை கொஞ்சம் மன உறுதி கொண்டுக்குங்க. எந்த ஒரு விஷயத்துலையும் முதலீடு பண்ணணும்னு ரொம்ப ஆசைப்படாதீங்க, சிம்பிளாக பண்ணுங்கள். அது கூட குடும்பத்தினரிடம் ஆலோசனை கேட்டு செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது இந்த ஏப்ரல் மாதம். ஏன்னா உங்களுக்கு சில விஷயங்களில் ஏமாற்றத்தை அளிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்குது ஸ்டார்டிங், அதாவது மாதத்துடைய தொடக்க காலத்தில். பிற்பகுதி நல்லாவே இருக்குது. நீங்கள் எந்த ஒரு விஷயத்தை செஞ்சாலும் அதில் நல்லது கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பெண்களுக்கு கொஞ்சம் பணிச்சுமை, வீட்டில் வந்து ரொம்ப டைட்டாக போகக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஏப்ரல் மாதம் இருக்கும். கொஞ்சம் நிதானத்துடன் செயல்பட்டால் அவங்களுக்கு நல்ல ஒரு நிலை இருக்குது. மாணவ மாணவிகளுக்கு வந்து தெளிவான படிப்பில் அடுத்து படிக்கலாம், எது பற்றி படிக்கலான்றதை தெளிவாக ஒரு முடிவு எடுத்துக்கோங்க. ஏன்னா குழப்ப நிலையில் தான் அவங்க மனது இருக்கும். அதனால் தெளிவாக நான் அதை தான் படிப்பேன் அப்படின்ற மாதிரி ஒரு தெளிவான முடிவு எடுத்துக்கிட்டிங்கன்னா லைஃப்பில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை காண முடியும். அதே மாதிரி சொல்கிறேன், துலாம் ராசிக்காரங்களே இந்த ஏப்ரல் மாதத்தில் நிதானம் அவசியம் வேண்டும். எந்த ஒரு விஷயத்துலையும், அதாவது முதலிடக்கூடிய விஷயத்தில் நிதானம் அவசியம் வேண்டும். அப்படி நீங்கள் சரிவர இருந்துட்டீங்கன்னா இந்த ஏப்ரல் மாதம் உங்களுக்கு எந்த விதமான ஏமாற்றத்தையும் அளிக்காமல் ஒரு திருப்திகரமான மாதமாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுறேங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம் புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த வீடியோ மிஸ் பண்ணாத பார்க்க முடியும்.